வீட்டுக்கு போகிறாரு, ஒரு மாத்திரையை போகிறாரு, இறந்த ரேஞ்சுக்கு போயிட்டாரு. உடனே தூக்கி உட்கார வச்சு ஒப்பாரி வச்சு கற்று கற்றுன்னு கத்துறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார் இவர். அடுத்தவங்களுக்காண்டி வாழ்கிறதுங்கிறது ஒரு புள்ளி ஒன்று தான் இருக்குது, ஒரு பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. மற்ற தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு இல்லைங்க. அந்த பாடியை வெளியில் கொண்டு வர முடியாது, இப்படி குண்டக்க மண்டக்க இருக்கனால உடம்பு திருகிருச்சு. அதனால் நிலையை கொஞ்சம் எடிச்சிட்டு ஆளை வெளியில் எடுக்கணும், நேரமாக அதில் எடுக்கணும்ல அப்படின்ட்டு இருக்காங்க. குடியிருந்த கோவிலை நம்ம எரிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாத்பரியமாக இருக்குது. அதனால தான் அந்த போற்றி வச்சுட்டு ஒரு சமாதி நிலை பண்ணி அதை நம்ம வழிபாடுக்கு வச்சுருக்கோம். ஒரு மனிதன் வந்து ஒரு ஞானியை பார்க்க போயிருக்கான். அவர் ஞானி கேட்குறாரு, எல்லாமே பந்தம் பற்று இல்லாத மனிதர்கள் தான் அந்த உலகம் பூரா அப்படின்ட்டு இருக்காரு. ஏ என் மனைவி மாதிரி ஒரு பற்றுள்ளவ யாருமே இல்லைங்கய்யா அப்படின்ட்டு இருக்கான். இல்லையா, பற்றுள்ள மனிதர்கள் தான் எல்லாருமே, பற்று இல்லாத மனிதர்கள் தான் எல்லாருமே பற்றுன்னு சொல்ல முடியாதுங்கிறார் திருப்பி அழுத்தமாக. என் மனைவி மாதிரி என் மேலே உள்ள பற்றுதல் யாருமே இல்லை அப்படின்னா. சரி, அப்போ ஒரு வேலை பாரு, ரெண்டு குழுவை உனக்கு தரேன், மாத்திரை மாதிரி தர்றேன், அந்த குழுவை ஒன்று மாத்திரை போட்டுரு, நீ இறந்தவோடைய ரேஞ்சுக்கு போயிடுவேன்ட்டார். ஆனால் சுயநினைவு இருக்குங்கிறார், என்ன நடந்தாலும் உன் காது கேட்கும், அதை கற்று கேட்டுக்கலாம் அப்படின்ட்டார். இன்னொரு மாத்திரை எதிர்க்குங்கன்னாரு. இன்னொரு மாத்திரை இந்த சுயநினைவு கூட இன்னொரு தடவை போட்டுரு, கையில் வச்சுக்க போட்டுரு, இப்போ இருக்க மாதிரி திருப்பி வந்துடுவேன் அப்படின்ட்டார். சரி பார்ப்போங்கய்யா அப்படின்னு. இப்போ வீட்டில் போகணுன்னு நீ செத்த மாதிரி ஆயிரும் இந்த மாத்திரையை போட்டோன்னா, என்ன நடக்குன்னு மட்டும் பார்த்துட்டு என்னை வந்து பாரு அப்படின்ட்டார். சரின்னு போயிட்டார். வீட்டுக்கு போகிறாரு, ஒரு மாத்திரையை போகிறாரு, இறந்த ரேஞ்சுக்கு போயிட்டார். உடனே தூக்கி உட்கார வச்சு ஒப்பாரி வச்சு கற்று கற்றுன்னு கத்துறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார் இவர். இந்த இறந்த மாதிரி இருக்கவரு பார்த்துட்டு, ஆனால் நல்லா தெரியுது, பார்வை தெரியுது, காது கேட்குது, ஆனால் ஆக்ஷனே கிடையாது, இப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. கத்துனா அந்த கற்று கத்துறாங்க. இவங்கெல்லாம் இப்படிலாம் கத்துவாங்களானே இவனுக்கு தெரியாது, அப்படி கத்துறாங்க. பரவாயில்ல, இவ்வளோ பேர் நமக்காண்டி விசுவாசமாக கத்துறாங்களே, பற்று வச்சுருக்காங்க, பாசம் வச்சுருக்காங்க நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. இவ்வளோ பிரியமானவங்களாம் அந்த ஞானிங்கிறவங்க எவ்வளோ அவமானப்படுத்திட்டான் என்னைய, இவங்களெல்லாம் அவமானப்படுத்தினா வருத்தப்பட்டுகிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்த்தா டங்கு டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது. பார்த்தா என்னன்னு பார்த்தா இதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இறந்தோடனே கை காலெல்லாம் திருகிருச்சு இவர் கொஞ்சம். அந்த இறந்த ஒரு மாதிரி இருக்க ஒரு வீட்டோடைய வாசல் சின்ன வாசல், அதை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க உள்ளே, வெளியில் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்காரங்க திடீர்னு உள்ளே போய் அந்த ஆள்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன செய்றீங்க அப்படி. இல்லைங்க, அந்த பாடியை வெளியில் கொண்டு வர முடியாது, இப்படி குண்டக்க மண்டக்க இருக்கனால உடம்பு திருகிருச்சு, அதனால் நிலையை கொஞ்சம் இடிச்சிட்டு ஆளை வெளியில் எடுக்கணும், நேரமாக அதில் எடுக்கணும்ல அப்படின்ட்டு இருக்காங்க. ஹலோ, அந்த ஆள் செத்து செத்து போயிட்டாங்க அந்த ஆள், நான் என் பிள்ளைகளோட நான் வாழ வேண்டாமா, அந்த வீட்டுக்கு சேஃப்டி வேணாம், முதல்ல அப்படியே இருக்கட்டுங்க, அந்த ஆள் வேணால் கை காலெல்லாம் முடிச்சு கொண்டு போங்கன்ட்டாரு. அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு இவ்வளோ பற்று நம்ம மேலே இப்போ தான் வச்சுருக்க தெரியுது, இது பற்றா என்னன்னு. பாதுகாப்புன்னு வரும்போது வீட்டுக்காரரோ வீட்டுக்காரியோ பிள்ளையோ விலகிடுவாங்க. மட்டும் எங்கேயோ அரிதாக எங்கேயோ நடக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. எங்கேயோ அரிதாக ஒன்று தான் பிள்ளைக்காகவோ வீட்டுக்காருக்காண்டி தான் உயிரை விட்டவங்களாம் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட்டு தான் சுயநலம் தான் காரணமாக இருக்குது. பார்த்து அடுத்தவங்களுக்காண்டி வாழ்கிறதுங்கிறது ஒரு புள்ளி ஒன்று தான் இருக்குது, ஒரு பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. மற்ற தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு சுயநலம் தான் பார்த்து. இல்லாட்டி இறந்தவொன்னு தானும் இறக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? அப்போ நம்மளாவது நம்ம பிள்ளைகளை வச்சு வாழணும்னு தானே நினைக்கிறாங்க. பெ பெற்றுட்டோம் ரெண்டு பிள்ளைய, ஒரு பிள்ளை இருக்குது அதை காப்பாற்றணும், ரெண்டு பிள்ளை இருக்குது நம்மளை காப்பாற்றி நம்மளும் வாழணும் தான் நினைக்கிறாங்க. அப்புறமும் சிரிக்காமல் இருக்காங்களா? மிஞ்சி போனால் மூணு மாதம் ஆறு மாதம் வேணால் வருத்தமாக இருக்காங்க. இதை கண்ணதாசன் சொல்ல நம்மளுடைய நிலைமை எப்படிங்கிறது கண்ணதாசன் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒருத்தர் இறந்துட்டார். இறந்ததை என்ன சொல்கிறாருன்னா, பாடியை கூட்டிகிட்டு கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க, தெருவழியை கொண்டு போகிறாங்க. ஃப்ரெண்டு வீட்டில் வந்து மழை பெஞ்சோன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ளே போய் போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்கள் சித்தப்பா இறந்துட்டார், அவர் கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, போன வாரம் வந்து செருப்பை வச்ச ஒன்றும் சொல்லலை, இந்த வாரம் பாடி வைக்கிறதா இருந்தால் நீ என் நண்பனே இல்லைன்ட்டான். அதுக்கு அவர் என்ன சொல்றார் கண்ணதாசன், ஒரு செருப்புக்கு தர்ற மரியாதை கூட ஒரு மனிதனுக்கு தர மாட்டேங்கிறான் உயிர் இறந்ததுக்கப்புறம், உடம்பு விட்டு உயிர் போனதுக்கப்புறம் ஒரு செருப்புக்கு இருக்க மரியாதை கூட மனிதனுக்கு இல்லாமல் போகுதுங்கிறான். இதில் தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஞானிகளுக்கு இந்த இடத்துல இந்த உடம்புக்கும் மரியாதை இருக்குது பார்த்துக்கோங்க, சித்தர்களுக்கு இந்த உடம்புக்கும் மரியாதை இருக்குது. ஏன்னா ஒரு சித்தர் சொல்லுவார், உடம்பை இழுக்குன்னு நம்பினேன் அப்படிங்கிறார். உடம்பை இழுக்குன்னு நினச்சேன், அதில் இறைவனோட உரு கண்டதுக்கப்புறம் இதை போற்றி வணங்குகிறேங்கிறார். அதனால தான் திருமூலர்னு சொல்வார், உள்ளம் ஒரு கோயில், ஊ உடம்பு ஆலயம்னு இருப்பது. இது இறைவன் கூடியிருக்கிற ஆலயம் பத்து. இதுக்கு யார்கிட்ட மரியாதை வரும்னு கேட்டிங்கன்னா, ஞானம் அடைஞ்சவங்கள்ட்ட மட்டும்தான் மரியாதை வரும். ரமணருக்கு வரலாம், ராமகிருஷ்ணருக்கு வரலாம், வள்ளலாருக்கு வரலாம். இந்த ஞானிகளுக்கு, மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் தான் இந்த உடம்புல உள்ள மரியாதை இருக்க தவிர சக மனிதனாக இருக்கவனுக்கு இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குடியிருந்த கோவிலை நம்ம எரிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாத்பரியமாக இருக்குது. அதனால தான் அந்த போற்றி வச்சுட்டு ஒரு சமாதி நிலை பண்ணி அதை நம்ம வழிபாடுக்கு வச்சுருக்கோம். இதே உடம்பு தான் மற்ற நம்ம இருக்கிற உடம்பு தான், அவங்களுக்குன்னு தனியாக வேறு உடம்பு இல்லை. இதே உடம்பு தான் அவங்க வேறு மாதிரி உருமாற்றாங்க. ஏன் கேட்டது மண் உடம்பு, முதல்ல மண் உடம்பு, அப்புறம் பொன்னுடம்பாக்கி, அதுக்கப்புறம் அருள் உடம்பாக மாற்றும். இந்த பொன்னுடம்பாகும் போது தான் சிலவங்களை பார்க்கும்போது ஒரு தேஜஸ் இருக்கும், அந்த ஒளி முகத்தில் பாதி இவங்களை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் இருக்குது, ஆனந்தம் இருக்குதுன்னு நினைக்கிறது ஒளி பொன்னுடம்பு தேஜஸ்ங்கிறது. அதுக்கப்புறம் இது அருள் உடம்பாகும். அவங்க சமாதி நிலைக்கு போனதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவையோ அவங்க நிறைவேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் உண்மையாக இருக்குது பார்த்து.